கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். எபேசியர் 4:32. ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். ஆம் பிரிய மாணவர்களே, நம் தேவனாகிய கர்த்தர் நம்மை இன்று மன்னித்ததினால் நாம் இன்று உயிருடன் காணப்படுகிறோம். நமக்கு விரோதமாய் செய்த குற்றம் செய்த மக்களை நாம் மன்னிக்கும் போது தேவனாகிய கர்த்தர் நம்மித்தம் அவர் மகிமைப்படுகிறார். நம்மால் முடிந்தவரை மற்றவர்களை மன்னித்து நேசித்து தேவன் நமக்கு கொடுத்த கட்டளைகளையும் கற்பனைகளையும் நிறைவேற்றி அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் எதற்காக இந்த உலகிற்கு வந்தாரோ அந்த நோக்கத்தை நாம் நிறைவேற்றுவர்களாய் காணப்படுவோம். அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் போது தேவனாகிய கர்த்தர் அந்த இடத்தில் வந்து நம்மை ஆசீர்வதிப்பார். அந்த தேவனின் அன்பு கரங்களை நாம் பற்றி கொண்டு அவரோடு கூட வாழ்வோம். ஆமேன்.